எப்படி இருக்கு உலகம்? பாரதிதாசன் சொல்றாரு, தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு இவையுண்டு தான் உண்டு என்போன் சின்னதொரு கடுகு போல் உள்ளம் கொண்டோன்கிறார். ஆனா அன்றைக்கு பரந்த எண்ணம் இருந்தது. இருப்பதை பகிர்ந்து கொடுப்பது போர்க்களத்திலே இருந்துச்சு. அதுக்கு பேர் பாதீடுன்னு பேர், பகுத்து கொடுப்பது. அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உலகத்திலே மன்னனை மதித்த உலகத்தை நாம் பார்க்க முடிகிறது சங்க காலத்துல. மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வளின்னு சொல்றோம் பாத்தீங்களா? மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம், நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். அதனாலதான் சிலப்பதிகாரத்திலே எழுதுகிற பொழுது அரசியல்ல தவறு செய்பவர்களை அறம் தண்டிக்கும்னு எழுதினாங்க. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாவதும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துதலும் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டுதும் என்பதும் நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என்று இளங்கோவடிகள் பதிகத்திலே சொல்லியதை பார்க்கிறோம். இதற்காகத்தான் சிலப்பதிகாரம் எழுதினோம்.